அனைவருக்கும் வணக்கம். நாம் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமுருக சுவாமி மடம், அழகாபுரி நகர். அந்த இடத்துல வந்து சுந்தரராச அடிகளார் ஐயா அவங்களுடைய அந்த இடம்தான். இவங்க தவம் செய்யக்கூடிய மிக அற்புதமான ஒரு ஹால் வச்சுருக்காங்க. தவம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஹால். இங்கே வரக்கூடியவங்க சிவனடியார்கள் எல்லாமே ஒரு தவம் செய்யக்கூடிய அந்த ஒரு அற்புதமான ஒரு ஹால். மிக அழகாக இங்கே ஒரு மன அமைதியாக ரொம்ப தவம் செய்யக்கூடிய ஏற்ற வகையில் ஒரு அமைதியான அற்புதமான ஒரு ஹால் வச்சுருக்காங்க. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா நூலகம். அது பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு நூலகம் மாதிரி அடியார்கள் வந்து அவங்க தங்கி அவங்க சிவனடியார்கள்லாம் வந்து தேவையான அனைத்து நூல்களும் இங்கே இருக்குதுங்க. அழகாக வரக்கூடியவங்க சிவனடியார்கள் தங்கக்கூடிய அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரியே ஐயா அமைச்சிருக்காங்க. ஐயா வந்து முழுமையாக தங்கி தவம் செய்து விட்டு செல்லக்கூடிய வகையில் இந்த மடம் வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா ஏற்கனவே நம்ம அங்கே மரம் இயற்கை சூழலில் இருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் காமிச்சோம். இது பார்த்திங்கன்னா ஒரு தவம் செய்யக்கூடிய ஒரு ஹாலாக இருக்குது. ஒரு வயதானவர்கள் உட்கார்ந்து செய்யக்கூடிய அந்த ஒரு சேர், அதுக்குண்டான ஒரு அமைப்பும் வச்சுருக்காங்க. பார்த்திங்கன்னா மிக அழகாக இருக்கக்கூடிய ஒரு நம்மளுடைய தமிழ் முறைப்படி ஐயா வந்து திருமணம் பல விசேஷங்களை நடத்திட்டு கொடுத்துட்ருக்காங்க. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்கள் இடம் ஒரு போய் நிறையா அருட்பணி செஞ்சிட்ருக்காங்க. அப்படிப்பட்டவங்க ஒரு அற்புதமான அவங்களுடைய ஆசிரமத்துக்குள்ள ஒரு அழகான ஒரு தவ மையத்தையும் ஒரு நூலகத்தையும் வடிவமைச்சிருக்கிறாங்க. ஏன்னா ஆசிரமம் பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா இங்கே திருவாசகம் ஓதக்கூடிய, முற்றோதல் ஓதக்கூடிய அந்த ஒரு குடில் எல்லாமே இருக்குது. அது போக பார்த்திங்கன்னா உள்ளுக்கு இயற்கை நட்சத்திர மரங்கள் வைக்கப்பட்ட இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பூங்கா வடிவமைப்பில் இருக்குது. இங்கே வரக்கூடியவங்களுக்கு ஒரு மன அமைதியும் ஒரு நல்ல ஒரு மன நிறைவும் கிடைக்கக்கூடிய வகையில் இந்த ஆசிரமத்தை ஐயா அமைச்சிருக்காங்க. மிக சிறப்பாக அமைச்சிருக்காங்க. நன்றி.